ஓராண்டுக்கு பிறகு நாம் வந்து இப்போ விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா வந்து நிலக்கடலை வந்து ரெண்டு முறை வந்து நம்ம சாகுபடி செஞ்சோம். ஆனால் வந்து ஒரு வல்லம் கூட சாரி ஒரு படி கூட நம்மளால் வந்து அதை மகசூல் எடுக்க முடியல. அதுக்கு காரணம் ஒன்று வந்து அணில் எலி தாக்குதல், இன்னொன்று வந்து பூஞ்சை தாக்குதல். இதனால் வந்து நமக்கு நிலக்கடலையில் ஒன்றுமே கிடையாது. சரி, அதனால் நம்ம வந்து இந்த விவசாயம் பண்ணுறதை விட்டுட்டு ஒன்லி வந்து இந்த மாட்டுக்கு தீவனம் இதான் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி, தக்காளி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம்.
இந்த வந்துட்டேன் வந்துட்டேன்
தக்காளி ஏன் இப்போ பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து சொட்டு நீருக்கு எழுதி கொடுத்தோம். சொட்டு நீருக்கு அப்போ கிடைக்கல. இப்போ தான் வந்து நமக்கு சொட்டு நீர் ஒரு பாதி மானியத்தில் வந்து அலாட் ஆகிருக்கு. சரி, அது அலாட் ஆனதில் நம்ம சொட்டு நீர் பைப்பு போட்டு விட்ருக்கோம். அந்த பைப்பில் வந்து நம்ம இப்போ பைப்பு மூலிமா வந்து சொட்டு நீர் மூலிமா வந்து தக்காளி வந்து நடவு செஞ்சுருக்கோம். இது சிவன் தக்காளி, இந்த நர்சரியில் தான் வாங்கினோம். இங்கே ஆட்டுக்காரம்பட்டியில் தான் வாங்கி நட்டிருக்கோம். கொஞ்சம் வெயில் காலம் தான். ஆனால் வெயில் காலத்தில் இது இந்த தக்காளி செடியை வந்து பற்ற வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான். இருந்தாலும் வந்து நாம் இதில் ஒரு கொஞ்சம் பற்ற வச்சு நல்லா செடியை வளர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பரில் வந்து கொஞ்சம் ஒரு நல்ல விலை கிடைக்கும். ஏன்னா இப்போ வந்து விலை கம்மி, ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா ரேஞ்சுக்கு தான் வெளியே விற்கிது. கொள்முதல் விலையே வந்து ஒரு கிலோ அஞ்சு ரூபாய் தான் கொள்முதல் பண்ணுறாங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
நாம் வந்து இப்போ வந்து இப்போ நடவு செய்கிறோம். இப்போது நடவு செஞ்சால் ஒரு மூணு மாதம், அதாவது ஏப்ரல் மே ஜூன் ஜூலையில் நமக்கு வந்து காய் வர ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நமக்கு ஓரளவு நல்ல விலை கிடைக்குன்னு ஒரு நம்பிக்கையில் தான் வந்து நம்ம இப்போ தக்காளி நட்டிருக்கோம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.